வணக்கம் நண்பர்களே. இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்றைய முன்தினம் இருபத்தி ஆறாம் தேதி ரணில் விக்ரமசிங்க பெயில் கொடுத்து அவருக்கு பிணை கொடுத்து நீதிமன்றம் அவரை ஒரு ஃப்ரீயாக விட்டிருக்குது. அவருக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லினோம். இன்னும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் ஆஸ்பத்திரியில இருந்துதான் அவர் வெளியில போகணும்னு சொல்லினோம். அவருக்கு இருக்கிற வருத்தங்களை பார்க்கல அவர் இன்னும் நீண்ட காலத்துக்கு வாழ முடியாது என்ற மாதிரி இருக்குது மருத்துவ ரிப்போர்ட்டுகளுடைய அறிக்கையினுடைய அறிவித்தல்கள். ஆனால் இந்த எழுபத்தி ஆறு வயது வரைக்கும் அவர் இருந்த வரைக்கும் அவர் முன்னாள் ஜனாதிபதி, ஒரு நியமன ஜனாதிபதியாக இருந்தாலும் முன்ன நாள் ஜனாதிபதியாக இருந்தவர் என்றாலும் ஒரு செலிப்ரேட் மாதிரி அல்லது ஒரு ஒரு விஐபி, அவர் ஒரு முக்கியமான ஒருவராக இருக்கிறபடியால் அவர் ஒரு ஆஸ்பத்திரி போனாலோ அல்லது ஒரு மருத்துவம் செய்து கொண்டிருந்தார் என்றாலும் அந்த செய்தியை வழியில வந்திருக்கும். ஆனால் இதுவரை காலத்திலேயும் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தார், ஒரு கடுமையான நோய்வாய்ப்பட்டிருந்தார் என்று சொல்லி ஒரு செய்தியும் வரையில்லை. இப்போ மஹிந்த ராஜபக்ச எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், தனியாக நடந்து போக முடியலையா, ஆளுடைய ஆக்களுடைய உதவி தேவைப்படுது என்று சொல்லி சொல்லியணும். அவரும் ஒரு விஐபியா இருக்கிறபடியால் அந்த செய்தி வெளியில வருது. அதே நேரத்தில் சந்திரிகா பண்டார் நாயக்காவுக்கும் நோய்வாய்ப்பட்டிருந்தவோ ஆஸ்பத்திரியில் இருந்தவோ சுகம் இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லி சில சில செய்திகள் வந்தது. அவர்கள் எல்லாம் ஒரு ஆக்டிவ் இல்லாமலுக்கு அரசியலில் இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு சமீபத்தில் தான் ஜனாதிபதியாக இருந்து அவர் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் ஒரு ஆக்டிவான அரசியல்வாதியாக தான் இருந்து வரார். இப்போ போன இருபத்தி ரெண்டாம் தேதி கைது செய்ததுக்கு பிறகுதான் அவர் நோய்வாய்ப்பட்டவர் என்று தெரிய வருது. உடனடியாக அவர் போய் ஒரு ஒரு நாட்களோ என்னவோ தெரியல சிறையில கொண்டு போய் வெலிக்கடை சிறைச்சாலையில கொண்டு போய் வச்சிருந்தவர் ஒரு நாளையிலேயே உடனடியாக அவரால் முடியவில்லை, அவர் இறந்து போவார், அவ்வளவு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி உடனடியாக யா கொழும்பு தேசிய மருத்துவமனையிலே கொண்டு நிப்பாட்டி இருத்தி அவரை அவ்வளவுக்கும் வைத்திய சிகிச்சைகள் நடந்து கொண்டிருந்தது. நிறைய நிறைய நிபுணர்கள் எல்லாம் அவருடைய உடலை பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த டாக்டர்மாருடைய ரிப்போர்ட்டுகளை நான் குற்றம் சொல்ல வரே இல்லை. ஆனால் நாங்கள் அறிஞ்சு கொண்டதிலேயும் புரிஞ்சு கொள்றதும் இப்படி ஒரு இப்படி இருக்குது என்று சொல்லி ஒரு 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 விழிப்புணர்வுக்காக நான் இந்த செய்தியை சொல்றேன். அவருக்கு பத்து நோய் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆரம்பத்தில் சொல்லிச்சினும் அவருடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு இரத்த குழாயிலே அடைப்பிருக்குது என்று சொல்லி ஆரம்பத்திலே ஒரு தகவல் வந்தது. பிறகு வந்து சொல்லிச்சினும் என்ன மாதிரி என்று சொன்னால் அவருடைய இரத்த குழாய்கள் மூன்று இரத்த குழாய்கள் இருதயத்திலிருந்து ரத்தம் போற வார இரத்த குழாய்கள்ல மூன்று குழாய்கள்ல அடைப்பு இருக்குது என்று சொல்லப்படுது சொல்லப்பட்டனும். ஆனால் சில நிபுணர்கள் சொல்லினும் என்னென்றால் அந்த அளவுக்கு இருந்தால் அவர் இறந்து போவார், ஒரு சாதாரணமாக அடைப்பிருக்க கூடும் என்று சொல்லி சொல்லலாமே தவிர முற்று முழுதாக அடைப்பு என்று சொல்ல முடியாது என்று சொல்லினோம். அவருடைய வயதுக்கு அவருக்கு கொலஸ்ட்ரால் இருக்கலாம், இருதய நோய் இருக்கலாம், மற்ற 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 அவர்கள் சொல்லிக்கொண்ட நோய் எல்லாம் வருத ஒரு வயோதிபர்களுக்கு வருகிற வருத்தங்கள் நோய்கள் தான் அவைகள். கணையம் வேலை செய்ய இல்லை என்று சொல்லினோம்.
கல்லீரல்ல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடணும், சுவாச பையில கோளாறு இருக்குது, தொற்று ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிடணும், ஈரல் வேலை செய்ய இல்லை, ஈரல்ல செயற்பாடு இல்லாமல் இருக்குன்னு சொல்லிடணும், இருதயம் அப்படி இருக்குன்னு சொல்லிடணும், சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடணும், மற்ற அதோடய அவருக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்னு சொல்லிடணும். டயபெட்டிக் இருந்தாலே மற்ற வருத்தங்கள் வரும், அதை விட அவற்றை வயசுக்கும் அப்படி வரும். கணையம் செயற்பாடு இழந்து என்றால் ஒழுங்கா சாப்பிட முடியாது, சாப்பிட்டா செமிக்காது என்று சொல்லியும் சில டாக்டர்மார் தான் சொல்லிடணும். ஆனால் சில தகவல்கள் வருது என்றால் அவர் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்துக்கெல்லாம் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுறவர், அப்படியா இருக்கிறவரை கொண்டு போய் அன்றைக்கு விசாரணையில் என்று சாப்பிடாம வச்சிருந்துதான் அவருக்கு நீர்ச்சத்து இல்லாமல் போனது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று இருக்குது. ஒரு கணையம் செயற்பாடு இழந்து போனவருக்கு பன்னெண்டு ரெகுலராக அந்த பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு சாப்பிடுவார் என்று சொன்னது என்னன்னு தெரியல. அது செமியா குணம் இருக்கிறபடியா கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடணும், கொஞ்சம் மெல்லிய உணவு எடுப்பினும் இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த முதல் வந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாம் அவர் ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கிறவர் மாதிரியான செயற்பாடுகளை தான் வெளிப்படுத்திச்சுது. அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை, அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்துவிட்டார். தனது மனைவியினுடைய ஒரு பட்டமளிப்புக்கு கொண்டு போய் லண்டனில் செலவழிச்சு போட்டு வந்தவர் என்று சொல்லி அவனுடைய வாகனங்கள், உணவு, தங்குமிடம் இப்படி இப்படி நிறைய கணக்குகளை கொண்டு வந்து ஒரு கோடி அறுபது லட்சத்தி சொச்ச ரூபாவுக்கு கணக்கு சொல்லப்படுது. இந்த காசெல்லாம் அது அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டுக்கு செலவழிச்ச மாதிரி கணக்கை காட்டிட்டு சொல்லி சொல்லித்தான் குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ சொல்லினோம் என்னென்றால் அவர் வந்து இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான வீட்டை தான் படித்த கல்லூரிக்கு தானமாக கொடுத்தவர் இந்த அண்ணளவாக ஒரு ரெண்டு கோடி ரூபாவுக்கு களவெடுப்பார் என்று சொல்லி சொல்லினோம். இது போல எத்தனையோ கேட்டாச்சு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் கருணாநிதி அவர் இருக்கிற வீடு வந்து கோபாலபுரத்தில் உள்ள வீட்டை மருத்துவமனைக்கு தானமாக கொடுக்குறோம் என்று சொல்லி சொல்லி எழுதி கொடுத்தவர் என்று சொல்லிடணும். ஆனால் அந்த குடும்பமும் அவர்களும் அந்த வீட்டில் தான் இருக்கணும். கருணாநிதி இறந்த பிறகு அல்லது அவருடைய மனைவி இறந்த பிறகு என்றாலும் அந்த வீட்டத்தை கொடுத்த அந்த தானம் கொடுத்த இடத்துக்கு அந்த மருத்துவமனையை கொடுத்திருக்கணும். ஆனால் கொடுக்கல. இப்படித்தான் அந்த அரசியல்வாதிகளுடைய சுத்துமாத்து. மற்றது ரஜினிகாந்த் என்று சொல்லி இந்தியாவில் ஒரு நடிகர் இருக்கிறார், ஒரு வயோதிப நடிகர். அவர் தன்னுடைய ரகா ராகவேந்திரா மண்டபத்தை மக்களுக்கு தர பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு ஒரு புருடா காட்டினார். காட்டி போட்டும் அவர் வந்து அவர் அவர் நடத்தின ஒரு ஒரு க பள்ளி, ஒரு சிறுவர்களினுடைய பள்ளிக்கு கூட வாடகை காசை கட்டையில் என்று சொல்லி இருந்தது. ஆனால் இப்படித்தான் இவைகளெல்லாம் சொல்றது முழுக்களும் இந்த தானம் கொடுத்தேன் என்று சொல்லி. அதே போல ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய வீட்டை அவர் தன்னுடைய அவருக்கு குழந்தைகள் இல்லை, மனைவியும் அவரும் அவர்கள் தங்களோட காலத்துக்கு பிறகு தான் படித்த கல்லூரிக்கு அதை எழுதி கொடுத்துருக்க கூடும். அது கையகப்படுத்தினதுக்கு பிறகுதான் அது அந்த கல்லூரிக்கு கையகப்படுத்தின அதுக்கு பிறகு இடையிலேயே இவ்வளவு சட்ட சிக்கல் இருக்குது இல்லை. அவர்களுடைய உறவினர்களை சாட்டி அவர்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு அந்த வீடு கல்லூரிக்கு போய் சேரும் என்று சொல்லியும் எல்லாம் எழுதியிருக்கலாம். இது கை மாறினா தான் அது சரி. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வீட்டில தான் இருக்கிறார், ரெண்டு மாதிரி தான் செய்திகள் வருகுது. அப்ப இப்படி சொல்றவேன் என்றால் அது நியாயப்படுத்தல்கள், நாங்கள் அப்படி செய்த நாங்கள் இப்படி செய்த நாங்கள் சொல்லி. இதை சுமந்திரன் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறார், இந்த வழக்குக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லி. அவர் சொல்றார், இது பெரிய வழக்கு இல்லை, இதை விட எத்தனையோ வழக்குகள் எல்லாம் இருக்குது, அந்த வழக்குகளை விட்டுட்டு இதை தூக்கி பிடிச்சோன்னு இருக்கணும். ராவணன் காலத்துல ஊழல் செய்ததாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்குது. இன்றைக்கு தேதிக்கு ரணில் விக்ரமசிங்க லண்டன்ல போய் ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு அரசவனத்தை துஷ்பிரயோகம் செய்தவர் என்றதுதான் வழக்கு. அதை பற்றி கதைக்கிறதை விட்டு போட்டு சுமந்திரன் சொல்றார், அதை பழைய வழக்கு பழைய கேசுகள் எல்லாம் இருக்கு, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, இவ்வளவு ஊழல்கள் இருக்கு, அவையை விட்டுட்டு இது ஏன் பிடிப்பான் என்று சொன்னால் இது நியாயம்? அவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்திரணி சட்டம் தெரிஞ்சவர் என்று சொல்லிடும். அவர் சட்டம் தெரிஞ்சவராக இருந்தால் அவர் என்ன செய்யணும் என்று சொன்னால், ஓம் இதுல குற்றம் அல்லது குற்றம் இல்லை என்று தானே சொல்ல வேணும். அந்த சட்டத்தின்படி அந்த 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 வழக்கு அவருக்கு அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின்படி முன்னூற்றி எண்பத்தி ஆறு ஆறு செக்ஷன் ஒன்று, மற்றது செக்ஷன் முன்னூற்றி எண்பத்தி எட்டு. இந்த ரெண்டு செக்ஷனும் வந்து கொலை குற்றத்தை விட கூடுதலான குற்றம், பொது சொத்தை சூறையாடினது அல்ல பொது சொத்தை அநியாயம் பண்ணின என்று சொல்லி அந்த வழக்கு, அந்த குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுல உள்ளுக்கு போனவே வெளியில வர முடியாது. வெளியில வர முடியாது என்றால் அவர்கள் அந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு வரும் வரைக்கும் சிறைக்கு வச்சிருப்பினும் என்றதுதான் அந்த சட்டத்தின்படி, அந்த செக்ஷனின் படி, அந்த வழக்குன்படி சொல்லப்படுது சொல்லு சொல்லுகிறார்கள். இதுல வந்து வாதாடின முன்னூறு சட்டத்தரணிகள் வாதாடினவர்கள் என்று சொல்லி அந்த முன்னூறு சட்டத்தரணிகளும் இந்த நூற்றி அறுபது லட்சம் ரூபாவுக்கு இவர் குற்றவாளியோ குற்றவாளி இல்லையோ, இந்த குற்றச்சாட்டு தவறானது என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் வெளியில வரணும், அதுக்கு நீங்கள் பெயில் கொடுக்கணும் அல்லது பிணை கொடுக்கணும் என்று கேட்கணுமே தவிர வேறு ஒன்றும் கதைக்கக்கூடாது. ஆனால் அந்த அட்வொகேட்மார் வாதாடினவர்கள் எல்லாம் பத்து நோய் இருக்குது அவருக்கு, செத்து போவார், இறந்து போவார், நீங்கள் வச்சிருந்தீர்கள் என்றால் பழி உங்களை வந்துடும், அவரோட முன்னாள் ஜனாதிபதி, இப்படி இப்படி இப்ப படம் காட்டி கொண்டிருந்தவர். மற்றது சில பேர் சொல்லினும் சர்வதேசம் தலையிட்டது. சர்வதேசம் என்ன தலையிடுறது? சர்வதேசம் சொல்லியிருப்பாங்க, சில வேளை ராசதந்திரிகள் மட்டத்தில் தூதரகங்கள் சொல்லியிருக்கும். அவரோட முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர், ஒரு செலிப்ரேட், அவர் ஒரு ஒரு விஐபியா இருந்தவர், அவரை நீங்கள் மனிதாபிமானத்துடன் நடத்துங்கோ, அவரை துன்புறுத்தாதேங்கோ, பழி வாங்குறவையிலே செய்யாதேங்கோ சொல்லியிருக்க கூடும். அது எல்லாருக்கும் சொல்றதுதான். சாதாரணமான ஒரு மனுஷனை கொண்டு போய் அடைச்சு வச்சு கொலை செய்தாலும் காணாமல் போயிட்டா போனவர்களை பற்றி நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டுகளுக்கும் சர்வதேசம் சொல்றேன் என்றால் மனிதாபிமானத்தின்படி அந்த காணாமல் போனவரை தேட வேணும், அவருக்கு என்ன நடந்தது நீங்கள் எல்லாரும் கண்டு கண்டுபிடிச்சு அவர்களுடைய குடும்பத்தாருக்கு சொல்ல வேணும் என்று சொல்லிட்டு சர்வதேசம் சொல்றது. அதே போல சர்வதேசம் சொல்லியிருக்கும். அதுக்காக சர்வதேசம் யூகேல இருந்து அழைப்பு வந்தது, ஒரு டெலிபோன் கோல் வந்தது, அதோட பயந்து போச்சு, அதோட அனுர அரசு பயந்து விட்டது. இது என்ன கதை. இப்படி படம் காட்டுறதுக்கும் ஏமாத்துறதும் தான் இந்த எங்கட இலங்கையிலுடைய ச சட்டங்களும். பாருங்க, இன்றைக்கு இந்த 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 இது எல்லாம் ஆய்வுக்குட்பட்டதாக வரப்போகுது. இந்த அளவு மருத்துவ ரிப்போர்ட்டுகளும் சரியானதுதானோன்னு சொல்லி நீ என்ன என்ன யாரை பிடிச்சி கேட்கறது? அவரை கொண்டு போனோன்னு என்ன சொல்லி வேணும், இது கொண்டு போய் அவரை கொல்லுறதுக்காக திருப்பி கொண்டு போய் அதை செய்கிறாங்களா, அப்படி செய்கிறாங்க, கொண்டு போய் செக் பண்றாங்க. இன்னும் ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு பிரைவேட்டில் கொண்டு போய் கொடுத்தோடனே அங்கே ஒரு அஞ்சு கோடி ரூபாவை கொடுத்து இந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் நாங்கள் முதல் கொடுத்த ரிப்போர்ட் சரிதான் என்று சொல்லி அப்படியே கொடுங்கன்னு சொன்னால் இந்த அந்த இந்த இலங்கையில் உள்ள மருத்துவமனைகள் கொடுத்துட்டு போக போகுது. இந்த மருத்துவமனையெல்லாம் நீதியா நேர்மையா நடக்கிற நீதிமன்றங்களே புலி என்று சொல்லி சொல்றாங்க. நீதிமன்றங்களே எல்லாம் சாதகமாகவும் சார்பாகவும் நடந்தது சொல்லி தான் முன்னே அரசாங்கங்களில் சொல்லப்படுது. இந்த அரசாங்கங்களே என்னன்னு தெரியல. இந்த அரசாங்கங்களே என்றாலும் ஓரளவுக்கு சரியா நடக்குது. இந்த அரசாங்கம் கொஞ்சம் நல்லதாக கொஞ்சம் உருக்கமாக இருக்குது என்று சொல்றபடியால் கொஞ்சம் ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய இருக்குது. இந்த சுமந்திரன் எல்லாம் உடனடியாக பறந்து அடித்து கொண்டு போனவர். ரணில் விக்ரமசிங்க சிறையில போயிட்டார், அவரை வெளியில் எடுக்கணும், அது மனிதாபிமானமானது அல்ல, அவரை வெளியில் எடுக்கணும். இது கொண்டு இது எல்லாம் பழிவாங்கல் நடவடிக்கை போல நடக்குது இருக்குது. எத்தனையோ பெரிய பெரிய ஊழல்கள் இருக்கு, அந்த ஊழல்களை விட்டு விட்டு இந்த ஊழல் மட்டும்தான் பெரிய ஊழலோ என்று எல்லாம் கேட்டவர். அவரை ஒரு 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 குற்றவாளி என்று சொல்லி சிறைக்கு ஒருத்தரை வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி நீ வாதாட போற. அப்படியானவர் எத்தனை தமிழர்கள் எத்தனை பேர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வழக்கு பதியாமலுக்கு அப்படியே சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டவர் உள்ளுக்கு இருக்கணும். அதை பற்றி போய் வாதாடலாம் தானே அந்த ஜனாதிபதி சட்டத்தரணி. ஒரு பத்து பேர்ட்ட வழக்கு எடுத்துக்கொண்டு போய் வாழ்நாள் பூராவும் நான் மக்களுக்காக சேவை செய்ய போறோம் இருக்கிறவர் பத்து பத்து வழக்காக ஒரு வருடங்களுக்கு பத்து வழக்கை எடுத்து வாதாடி ஒரு நாலு பேரை வெளியில விட்டுடலாம் தானே. அதெல்லாம் செய்ய மாட்டோம். அரசியல்ல அடுத்த நிலைக்கு தாங்கள் எப்படி வர போனோம், ரணில் விக்ரமசிங்கா வேணும், சஜித் பிரேமதாசா வேணும், அதே நேரத்தில் அனுரகுமாரதிசநாயக்கா வேணும் என்ற மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகள் ஒரு நியாயமாகவோ ஒரு நேர்மையாகவோ ஒரு நடவடிக்கையை நடத்துறது அல்ல. எல்லாம் சந்தர்ப்பவாதமும் எல்லாம் இதே ஊழல் தான், ஒரு சாதாரணமான ஒரு அரசியல் ஊழல். நேற்று ஒரு யாழ்ப்பாண ஊடக மையத்தில் ஒரு செய்தி ஒருத்தர் ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். விலாங்கு மீன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் சுமந்திரன். உண்மைதான், விலாங்கு மீன் என்னென்று சொன்னால் பாம்புக்கு தலையை காட்டும், மீனுக்கு வாலை காட்டும், வாலை ஏதோ ஒரு மாதிரி பா மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டி வாழ்றது தான் அந்த விலாங்கு மீன். அதே போல நடவடிக்கையை இவர் செய்கிறார் என்று சொல்லி ஒரு பகிரங்கமாக ஒரு ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர், வடக்கில் உள்ள அரசியல்வாதி ஒருத்தர் சொல்றார். இதை பார்க்க கேட்கல இது இப்படித்தானே வாரது, இப்படி இது நாலு பேர்த்த காதுல கேட்டோன்னே ஓ உண்மைதான், இது அவர் விலாங்கு மீன் மாதிரி தான் என்று தானே எடுத்துக்கொள்ள வேணும். முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாரும் கலக்கத்தில் இருக்கணும். ஒவ்வொரு ஒருத்தராக வந்து ரணிலுக்காக கூவுறம் என்று சொல்லி கூவினது முழுக்க தங்களை காப்பாற்றுறதுக்கு, தாங்கள் இதுலேருந்து தப்போனும், இதுல இதை கலக்கி விட்டு குளத்தை கலக்கி விட்டு மக்களை தூண்டி விட்டு தங்கள் கை வைக்காமலுக்கு இருக்கட்டுக்கும், தங்களில் கை வைக்காமல் இருக்கட்டுக்கும், மக்களை தூண்டி விட்டால் தான் தப்பலாம் என்று சொல்லி தான் எல்லாற்ற வேலையுமே இருந்தது. நேற்று மஹிந்த ராஜபக்ச அவரால் அவராலேயே இல்லை, அது உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கும் வயசானவர். அவர் வந்து சொல்றார், தன்னில பதினாலு வழக்குகள் இருக்குது, நான் எல்லாத்தையும் முகம் கொடுப்பேன், இன்னும் குற்றச்சாட்டு இருந்தால் அவர்கள் வழக்கு போடட்டும் என்று சொல்றது. வழக்கு போடுவேன் தானே, இல்லையே இவர்கள் குற்றச்சாட்டு இருந்தா உள்ள குற்றச்சாட்டு வழக்குக்கு மறுமொழியை சொல்லுங்க நீங்கள். அதை விட்டு போட்டு பகிரங்கமாக வந்து தான் ஒரு குற்று குற்றவாளி, நான் ஒரு குற்றம் இல்லாதவன், நான் ஒரு ஊழல் செய்யாதவன் என்று காட்டிக்கொள்றதுக்காக மக்கள் முன்னுக்கு காட்டுறது. இதே மக்கள் எல்லாம் பார்க்குறோம் என்ன மாதிரி சொன்ன மக்கள் எல்லாருமே அரசியல் அறிவு பூரணமாக அறிஞ்சு கொண்டவர்கள் இல்லை. ஒரு கட்சிக்கு பின்னால் நிற்கிறவர் தொண்டர்கள் நிற்க அவர்களுக்கு இவர்களுடைய ஊழல் தெரிஞ்சாலும் இனி என்ன செய்கிறது, நாங்கள் அந்த கட்சிக்கு பின்னால நின்றுட்டோம் என்று சொல்லி போட்டு கூவன்றாக்கள் எல்லாம் இருக்கணும். அதே போலதான் நிறைய கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்குது. ஒரு நாளடைவிலே ஆக பொறுக்க முடியாத அளவில் தான் இந்த கட்சியை விட்டு விலத்தி வேற கட்சிக்கு மக்கள் போறவ. அது வரைக்கும் இந்த கட்சிகளிலேயே பின்னுக்கு இருந்து கொண்டிருக்கிறவ. அவைகள் வந்து இப்படியான நேரங்கள்ல இந்த அறக்கலியை போல போராட்டம் ஒன்று வராதோ, இன்னும் இருக்கா குளிர் காய முடியாதோ, ரோட்டில் வந்து சத்தம் போட இல்லாதோ, ஓசியாக பிரியாணியும் பொட்டலங்களும் கிடைக்கும், சாப்பிட்டு போட்டு பாட்டுகள் போடுவாங்களோ, அதோட கும்மாளம் அடிக்கலாம் என்று சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. என்ன இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்காவுக்கு எழுபத்தி ஆறு வயசு, அவருடைய இருக்கிற நோயை பார்த்தா இன்னொரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் மூன்று வருஷம் இருப்பாருன்ற மாதிரி தெரியல. அதை எல்லாம் இந்த மருத்துவ ரிப்போர்ட் தான் சொல்லுது. மருத்துவ ரிப்போர்ட்டின் படி அவர் இருதய அறுவை சிகிச்சை ஒன்று செய்விக்க வேணும் என்று சொல்லப்படினும் அடுத்தடுத்த வேற வாரங்கள்லேயே அது நடக்குதோ தெரியல. நடந்தவர் சுகமா இருந்தா சரிதான். ஆனால் இது பொய்யான ரிப்போர்ட்டுகள் என்ற மாதிரி தெரியுது. இது பொய்யான ரிப்போர்ட்டுகளாகத்தான் கொடுத்து இந்த நீதிமன்றத்திலிருந்து பிணை எடுக்கப்பட்ட வேண்டி தெரியுது. ஏனென்றால் வேறு ஒரு இந்த செக்ஷனின் படி இந்த முன்னூற்றி எண்பத்தி எட்டு முன்னூற்றி எண்பத்தி ஆறு செக்ஷனின் படி அவர் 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 குற்றவாளி என்று சொல்லி கொண்டு போன அந்த வழக்கின் வழக்கின் பிரகாரம் அவரை பிணையில் எடுக்க முடியாது. அவரை கொண்டு போய் விசாரணை முடிச்சு அவர் இருபது வருடம் வரை அவரை ஜெயிலில் போடலாம் என்று சொல்லித்தான் அந்த செக்ஷன் இருக்கு. இந்த செக்ஷனுக்கு இல்லை பற்றி ஒரு தரம் வாதாடையில் முழு பேரும் வாதாடின நீ அந்த அட்வொகேட்மார் வாதாடினவர்கள் அனைவரும் அவருக்கு நோய் பத்து வருத்தம் இருக்குது, பெரிய பெரிய வருத்தங்கள், காலில் இருந்து தலை வரைக்கும் அவருக்கு நோய் இருக்குது, இதுக்கு வச்சிருந்தால் அவர் இறந்து போவார் என்று சொல்லி சொன்னவர். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னும் அவர் ஆக்டிவா இருந்த ஒரு ஆள் தான். அறுபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் அவர் வாட்டில் இருக்கிறார். இப்ப பேருந்து வாட்டில் ரெண்டு மூன்று நாள் இருக்கணும் என்று சொல்லப்படுது. அது கூட அவருக்கு பெரிய கரைச்சலாக தான் இருக்கும். ஏனென்றால் அவர் ஓடி திரிஞ்ச ஆள், என்ன நடக்குதோ தெரியல. காலம் ஒன்று ஒன்று இருக்குது, இந்த காலம் ஏதோ ஒன்றை தீர்மானிக்கும் சரியா. இவைகளை எல்லாத்தையும் இனங்காட்டுறது கூடி இந்த காலம் இப்படியான வேலைகளை செய்கிறது என்றதை தான் Kooththadiveddai நம் நூறு வீதம் நம்புது. சரி நண்பர்களே, Kooththadiveddai யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு இருந்தால் புதிதாக வந்தவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கொமெண்டுகளை பதிவு பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.